வணக்கம், அருண்குமார், பத்திரிகையாளர். தவெக கட்சி வந்து திமுகவை விமர்சனம் செய்கிறாங்க. இப்போ முளைச்ச காலம்னா திமுக விமர்சனம் பண்ணுற அளவுக்கு வளரல தம்பி நீ, சரியா? முதல்ல மக்கள் சந்திக்கணும், பத்திரிகையாளர் கேட்குற கேள்வியை பதில் சொல்லணும், அதுக்கப்புறம் மக்கள் களத்தில் இறங்கி எலெக்ஷனில் ஜெயிக்கணும். முதல்ல நீ கவுன்சிலர் ஆகணும், வார்டு மெம்பர் ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், அப்புறம் தான் எம்எல்ஏ ஆகணும். எடுத்தோடனே உனக்கு எவனும் சிஎம் சீட்டு கொடுக்க மாட்டான். நீ ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது, சரியா? எம்ஜிஆரோட மூத்திரத்தை குடிச்சா கூட நீ எம்ஜிஆர் மாதிரி ஆக மாட்ட, சரியா? அதே மாதிரி நீ ஜெயலலிதா மாதிரியும் ஆக மாட்ட. ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து அரசியல் கற்றுக்கிட்டு ஆட்சி பண்ணாங்க. நீ அரசியலே கற்றுக்காம 41 பேர் சாவில் நாற்காலி போட்டு உட்காரணும்னு நினைக்கிறது தப்பு, சரியா? நீ வந்து விமர்சனம் பண்ணுற திமுக களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? பணியூரில் உட்காந்துக்கிட்டு கட்டிங்கை போட்டு டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. சரி, நீங்கள் தான் வரல, உங்கள் கீழே இருக்கிற நிர்வாகிங்க வந்தாங்களா? வரல. ஒருத்தன் 2 பேர் வந்து பாண்டிச்சேரியில் சரக்கு அடிக்க போயிட்டாங்க. கேட்டால் நான் ரோட் ஷோக்கு அனுமதி வாங்க போனேன்ட்டு. ஏன் இந்த பொய் பித்தலாட்டம் தெரியல. நீங்கள் தான் இப்படி. சரி, இப்போ வந்திருக்கார் ஒரு மூத்த அரசியல்வாதி செங்கோட்டையன். அவராவது உத்தமரா? கிடையாது, அவரும் ஊழல்வாதி தான். இந்த லட்சணத்தில் ஜோசப் விஜய் வந்து தமிழக அரசியலை மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி மாற்ற போறாருன்னா, இவர் ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்லுவார். என்ன அப்படின்னா, எங்களோட கொள்கை ஊழல் செய்யலாம், ஆனால் சாவடிக்காமல் ஊழல் செய்யுங்கன்னு சொல்லுவார். ஆனால் தலைவர் என்ன சொல்லுவார்னா, நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர் சொல்லுவார். ஆனால் ஊழலுக்கு எதிரானவர் சொன்னவர் ஊழல் செஞ்ச செங்கோட்டையனை கூட வச்சிருக்காரு. எந்த விதத்தில் ஒத்து போகும் தெரியல. தமிழக மக்கள்லாம் என்ன லூஸு மென்டல் நினச்சிட்டியா? டேய் அறிவு கட்ட தற்குறி, அவங்க எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. அவங்க சிந்திச்சு திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. நீ பாஜக எல்லாம் இந்த நாட்டை விட்டே ஓடி போயிடுங்க வெளியே. நீ மலேசியாவில் கருப்பு பணம் வச்சிருக்க பத்தியா? நீ ஒரு ஆம்பளையா இருந்தால் கருப்பு பணத்தை வெளியேடுறா, பொதுமக்களுக்கு சேவை செய், அதுக்கப்புறம் திமுக விமர்சனம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.